வரவிருக்கின்ற பாராளுமன்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். ஏனென்றால் ஐந்து ஆண்டு காலமாக தமிழ்நாடு முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மத்திய அரசு, அதுவும் மோடியின் தலைமையில் உள்ள மத்திய அரசு தமிழ்நாடு தமிழ்நாட்டை பாராமுகமாகவே உள்ளது. பார்த்தீங்கன்றால் தமிழ்நாட்டுக்கு எந்தவித ஒரு வளர்ச்சி திட்டமோ வரவில்லை. ஏன் கஜா புயல் வந்தபோது கூட தாக்கியது போல நமது பிரதமர் மோடி வந்து பார்க்கவில்லை. ஆனால் தேர்தல் அறிவித்தவுடன் வார வாரம் வந்து தமிழ்நாட்டுக்கு கல்ல வருகிறார். பல புது புது திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். நான் கேட்கிறேன், நான்கரை ஆண்களாக எங்கே போனது பிஜேபி, எங்கே போனது மோடி? பாருங்கள், தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல திட்டம் வரவில்லை. இன்றும் சென்னையை குறிப்பாக சொல்லவென்றால் திராவிட முன்னேற்ற கழக அரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் கூட்டணி கட்சியில் இருந்த போதுதான் இந்த மெட்ரோ திட்டமே சென்னைக்கு வந்தது. இன்று போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பதற்கு எந்த ஒரு திட்டத்தையும் இவர்கள் கொண்டு வரவில்லை. கண்டிப்பாக மே இருபத்தி மூன்றுக்கு பிறகு அமையுள்ள மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் கண்டிப்பாக அமையும். அமைய போது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கும் குறிப்பாக மத்திய சென்னைக்கு பல நல்ல திட்டங்கள் வந்து அமையும் என்று கூறுகிறார். என்னங்க, மேலும் பார்த்தீர்கள் என்றால் வேலை வாய்ப்பு, இரண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொண்டு வர என்று சொன்னார் மோடி. இங்கே இருக்க இளைஞர் படித்துவிட்டு இன்ஜினியரிங் படித்துவிட்டு இளைஞர்களுக்கு மாத சம்பளம் எட்டாயிரம் ரூபாய் தான். இதே எங்கே ஐ யூபிஏ அரசில் இருக்கும்போது பார்த்தீங்கன்றால் அடுத்து ஐடி புரட்சி நடந்தது. அப்பொழுது இளைஞர்களெல்லாம் நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கிடைத்தது. இன்றைய படித்து விட்ட இளைஞர்கள் அவர் படித்த படிப்புக்கும் செய்கின்ற வேலைக்கும் சம்மந்தம் இல்லை. பார்த்தீங்களா, ஸ்விக்கியில் போய் சாப்பாடு டெலிவரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையை மாற வேண்டும், வேலைவாய்ப்பு பெருகிட வேண்டும். அதற்கு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி அமைய வேண்டும். கேட் கேட்டாங்க ஜோகிதார் என்னங்க தமிழ்ல வந்து கேட்கிறேன், காவலர். அவர் மோடி காவலர் தான். யாருக்கு காவலர்? தலைவர் சொன்ன தளபதி சொன்னது போல் நிரவ் மோடிக்கு காவலர், அதானிக்கு காவலர், அம்பானிக்கு காவலர், இந்தியாவுக்கு காவலரே இல்லை.
சார், உங்க மத்திய சென்னையில ஏதாவது வளர்ச்சி திட்டம் இருந்துச்சா நான்கு ஆண்டுகள்ல?
என்ன எதுங்க? தமிழ்நாட்டில் இருப்பது பாஜகவின் அடிமை கூட்டணி. கிறந்த மூன்று ஆண்டுகளாக அடிமைகளாக இருந்தவர்கள் இன்று வாய்க்கிழே பேசியவர்கள், டயர் நக்கி எடுபுடி என்று சொன்னவர்களாம் இப்போது யாருக்கு டயர் நக்கி கொண்டிருக்கிறார்கள், யாருக்கு எடுபடியாக இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை.
சார், மத்திய சென்னையில நான்கு ஆண்டுகள் எப்படி இருந்துச்சு? நீங்க என்னென்ன திட்டங்கள் வச்சிருக்கீங்க?
சொல் பார்த்தீர்கள் என்றால், குறிப்பாக மத்திய சென்னை என்றால் தமிழ்நாட்டிலே தலை சிறந்த தொகுதியாக திகழ்ந்தது. தமிழ்நாட்டிலே மத்திய சென்னையில் இருக்க எங்கள் எங்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் கலைஞர் ஆட்சியில் தான் மேம்பாலங்கள் எல்லாம் கட்டி பத்துக்கும் எட்டு மேம்பாலம், அதை சொல்வா சென்னையின் போக்குவரத்து நெரிசலை நாங்கள் நீக்கி இருந்தோம். இந்த அரசு கடந்த எட்டு ஆண்டுல சென்னையின் போக்குவரத்து ஒரு மேம்பாலம் கூட இங்கே மத்திய சென்னையிலே கட்டவில்லை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்றால் குடிநீர் பிரச்சனை இன்னைக்கு பாருங்க சொல்றாங்க, குடிநீர் பிரச்சனை தலை தூக்கி நிற்கிறது. இதற்கு இந்த அரசு ஒன்றும் செய்யவில்லை. அது மட்டும் இல்லை, மின்வெட்டு வந்துருச்சு. மின்மிகை மாநிலம் மின்மிகை மாநிலம் என்றாக இன்னைக்கு சென்னையிலே மின்வெட்டு வந்துருச்சு. பாருங்க, எலெக்ஷன் முடிஞ்ச உடனே ஒன்னும் கொடூரமாக இந்த மின்வெட்டும் தண்ணீர் பிரச்சனையும் தலை தூக்கும். நன்றி.